Hi friends, good morning to Sunday. Sunday ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்ம மட்டன் வாங்கிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி மட்டன் வந்து நான் வந்து குழம்பு வைக்க போகிறேன். தர்ஷினிக்கு வந்து டிஃபனுக்கு வந்து மட்டன் குழம்பு கேட்டால், அதனால் நான் இன்றைக்கி வந்து மட்டன் வந்து ஒரு ஆஃப் கேஜி வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ முதல்ல வந்து நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டுடலாம். மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள், தேவையான அளவு நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப காரமாக சாப்பிட்ற ஆளுங்க, அதனால் நான் காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டிருக்கேன். இப்போ கல்லுப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து இதை வந்து வேக வச்சிடலாம். இதை வேக வைக்கிற டைமில் நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டு தனியாக வந்து நம்ம வந்து அதை வதக்கிட்டு, அதுக்கப்புறம் இது வெந்ததுக்கப்புறம் நம்ம மட்டன் வெந்ததுக்கப்புறம் நம்ம அதில் இருந்து போட்டு பண்ணலாம். ஓகே, இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ எல்லா இதுவும் வந்து இன்க்ரீடியன்ஸும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும் கறியில். அப்போ தான் நல்லா வந்து உள்ளே இறங்கும். நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம கடாய் வச்சுட்டு எண்ணெய் வைக் எண்ணெய் விடலாம். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம், அதே போதும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் நிறைய கொழுப்பு நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது மட்டனில், அதனால் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சோம்பு, பட்டை, பிரிஞ்சலை இதை நம்ம போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை அதுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயம் போட்டுட்டோம். வெங்காயம் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம தக்காளி கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி, வெங்காயம், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வந்து இது வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் மட்டனை எடுத்து இது பண்ணிக்கலாம். மட்டன் வந்து ஆறு ஏழு விசில் வச்சாச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த எடுத்து தாளிச்சிருக்கிற இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், மட்டன் குழம்பு ரெடி. சூப்பராக இருக்குல்ல? ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இந்த கிரேவியோடு வந்து இந்த குழம்பு அப்படியே இதுவாகணும். நல்லா வந்து இந்த இதெல்லாம் இறங்கணும். அதில் நம்ம இட்லி ஊற்றி சர்வ் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம். நான் வந்து இந்த மட்டன் குழம்பை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்து இதில் கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூவிட்டு இப்போ நம்ம இட்லிக்கு சர்வ் பண்ணி சாப்பிட்லாம் வாங்க. இப்போ நம்ம தர்ஷினிக்கு வந்து ஊற்றலாம். Sunday special Dharshini
Wow.
idli with mutton pulse. வா உட்காந்து சாப்பிடு. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு தர்ஷினி. சாப்பிட்டு சொல்லு எப்படி இருக்குன்ட்டு.
சூப்பரா இருக்கு மாமி.
ஓகே, எல்லாருக்கும் பாய் சொல்லிடுங்க.
பாய்.
எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.